வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆயுள் வளர்க்கும் அற்புத சூப் அப்படின்னு ஒரு விஷயம். என்ன சூப் அப்படின்னா, இந்த சூப்பை வந்து நான் வந்து தயார் பண்ண போகிறேன். என்னடா இவன் சமையலில் குதிச்சிட்டானே அப்படின்னு பார்க்குறீங்களா? இருந்தாலும் இந்த விஷயம் வந்து நிறைய மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த காணொலி. என்ன அப்படி என்ன சூப் தயார் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூப் நான் ஆல்ரெடி ஒரு முறை தயார் பண்ணி குடிச்சிட்டேன். ஸோ இன்னைக்கு இரண்டாவது முறையாக இந்த சூப்பை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த சூப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனிதன் நிஜமாக நடந்த ஸ்டோரி நான் வந்து ஒரு காணொளி மூலமாக பார்த்து அது வந்து ரீப்ளே பண்ணுறதுக்கு தான் நான் இதை எடுத்துகிட்டு இருக்கேன். அவருக்கு முதல்ல சொல்லி கொடுத்த அந்த ஒருத்தருக்கு மிக்க நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான ஒரு மனிதர், அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் இனிமேல் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்படிப்பட்ட வயதான மனிதரை காப்பாற்றிய சூப் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆள் ஆரம்பித்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி என்னடா சூப்பு, ஒரு ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறவனை கூட காப்பாற்ற முடியுமா, அப்படி காப்பாற்றக்கூடிய சூப்பா அப்படின்னு நினச்சி எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்ன சூப் அப்படின்னு பார்த்தா வெஜிடபிள் சூப். என்ன வெஜிடபிள் அப்படின்னு பார்த்தா எல்லா வெஜிடபிளும் போட்டு ஒரு சூப்பு. அதான் ஒரு குறிப்பிட்ட வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் அதில் சேர்க்குறாங்க. அந்த வெஜிடபிள் வந்து மிக அருமையாக வேலை செய்கிறதுன்னு தான் சொல்லணும். அதை வந்து அவர் வந்து நிறைய பேருக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி உடம்பு ரொம்ப முடியாதவங்க, படுக்கையில் இருக்கிறவங்கள கூட எழுப்பி வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அந்த சூப்பு வந்து வேலை செஞ்சுருக்கு அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம இருக்கும்போதே ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அப்போ நம்மளுடைய ஆயுளை கூட்ட வேண்டும். நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த காய்கறியை வந்து என்னெல்லாம் சேர்த்து எந்த மாதிரி இந்த சூப் தயார் பண்ணணுங்கிறதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ சொல்லிக் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கீழே பாருங்கள், நம்மளுடைய காய்கறிகள் ஆல்ரெடி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னெல்லாம் நான் போட்டிருக்கேன் இதை மட்டும்தான் போடணும். இங்கிலீஷ் காய்கறியை பயன்படுத்தக்கூடாது. இது எல்லாமே தமிழ் காய்கறிகள்னு சொல்கிறாரு. என்ன காய்கறி அப்படின்னா, இதில் மெயின் காய்கறியே வந்து சுரைக்காய். நான் வந்து ஒரு நாட்டு சுரக்காய் தான் வாங்கியிருக்கேன். நார்மல் சுரக்காய் கூட வாங்கிக்கலாம். நாட்டு சுரக்காயில் ஒரு பாதியை வெட்டி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் இதை வந்து கட் பண்ணி போடணும். ஸோ வந்து சுரக்காயை நம்ம அழகாக கட் பண்ணி ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ சுரக்காய், புதினா இலை, கொஞ்சம் புதினா இலை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலை தலைகள் வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கிறேன்.
ஒரு 2 தக்காளி, ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டிருக்கிறேன். வெண்டைக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய், முருங்கைக்காய், அப்புறம் புடலங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கொஞ்சம். ஸோ இது மட்டும்தான், ரொம்பலாம் கிடையாது. கொத்தவரங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ கொத்தவரங்காய் திருப்பியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. மெயின் வந்து இதில் சுரைக்காய் தான் அப்படிங்கிறது மெயின். ஸோ சுரைக்காய் தான் மெயின். அது இல்லாமல் இந்த வெஜிடபிள் சூப் தயார் பண்ணக்கூடாது. ஸோ சுரைக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், கொத்தவரங்காய், தக்காளி, புதினா, கொத்தமல்லி இலை, முருங்கைக்காய், 2 தக்காளி. இதுதான் இப்போது நமக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் வந்து கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கிடைச்சதில் ஒரு கொஞ்சம் 4-5 கீரையை மட்டும் லைட்டாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த கீரையை வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். அதுதான் முதல் முக்கியம். வாங்க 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 வாங்க. அடுப்பை பற்ற வச்சாச்சு. சும்மா ஒரு குக்கர் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு குக்கரில் போடணுன்னாலும் குக்கரில் போடுங்க, இல்லைன்னா நான் ஓரளவுக்கு ஒரு அரை சட்டி, அந்த அரை குக்கருக்கு வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த காய்கறிகளெல்லாம் நம்ம வந்து போட்டுற வேண்டியதுதான். நேரடியாக அப்படியே நேராக ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் சூப்பு தான். அதனால் இருக்கிற காய்கறிகள் இந்த பாருங்கள், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் இந்த முருங்கைக்காய், வெண்டைக்காய், ஒரு 2 துண்டு இஞ்சி, அதை மட்டும் சொல்ல மறந்துட்டேன், அதை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய், கொத்தவரங்காய், தக்காளி, சொரக்காய் எல்லாமே போட்டு அப்படியே நம்ம வந்து இந்த தண்ணியில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே போடுறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. பாருங்கள்,
அப்படிதான் அப்படியே அடுப்பை சுற்றி நிறையா போடுறோம்.
அடுப்பு சுற்றி நிறையா போடுவோம். ஆமாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அடுத்து கொஞ்சம் ஜீரகப்பொடி, அடுத்து கொஞ்சம் மிளகு பொடி போடுங்க. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு மிளகா பொடி போடுறேன். அது ரொம்ப கம்மியாக போட்டால் போதும், தேவைப்படுறவங்க போடணும், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்து நம்ம வந்து உப்பு போடுறோம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டால் போதும். ரொம்பலாம் அதிகமாக போட்டிங்கன்னா அப்புறம் குடிக்க முடியாது உப்பு. அடுத்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இது சும்மா கரைச்சி அப்படியே ஊற்றிட வேண்டியதான். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து மூடி வைக்கணும். அதில் வந்து மூடி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக திறந்து வச்சா போதும். அதனுடைய உள்ள அந்த ஆவி வந்து மேலே பட்டு அதுவே அதனுடைய பனித்துளிகளாக அப்படியே உள்ளே விழணும். விழுந்தாதான் வந்து அது மருத்துவ குணம் கொண்டது. இல்லை ஆவியை வெளியே விட்டுட்டிங்கன்னா அது வந்து அதனுடைய முழுச்சத்து வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ சூப்பில் வந்து அது ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இனிமேல் சூப்பை டேஸ்ட் பண்ணணும். இப்போ நமக்கு சூப் ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து ஒரு அடிமை சிக்கியிருக்காங்க எங்கள் ஹவுஸ் ஓனர் அண்ணன். ஹவுஸ் ஓனர் அண்ணன் வந்து இப்போ அதை குடிச்சிட்டு ரிவ்யூ சொல்லுவார், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. ஆமாம், ஓகே.
சூப் நல்லா இருக்கு. ரொம்ப நிறைய காய்கறிகள்லாம் போட்டு பர்ஃபெக்டாக நல்லா குக் ஆகிருக்கு எல்லாமே. ரொம்ப ஹெல்த்தியான food. Thank you very much.
இந்த காய்கறிகளை வந்து நம்ம அந்த சூப்பையும் சாப்பிட்டுட்டு காய்கறிகளையும் சாப்பிட்லாம். அவ்வளோ உடலுக்கு எனர்ஜி. இன்னொன்று, காய்கறிலாம் ரேட்டு ஜாஸ்தியாக, இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத முத்தின காய்கறியை கூட நம்ம வாங்கி நம்ம இதில் சூப்பு போட்டு சாப்பிட்லாம் குறைந்த விலைக்கு. அதனால் ரொம்ப நல்லது. அதுபோக நம்மளுடைய குழந்தைகளுக்கும் கூட வாரத்துக்கு ஒரு 2 நாள் இந்த சூப்பை போட்டு குடிக்கலாம். நம்மளும் வீக்கெண்டில் அந்த மாதிரி நம்ம சூப்பு போட்டு குடித்தா நம்ம உடம்புக்கும் நல்லா ஒரு எனர்ஜி, புத்துணர்ச்சி. ஸோ மிகுந்த ஆரோக்கியத்துடன் நீண்ட நாட்கள் நம்ம வாழலாம். ஸோ அனைவரும் வந்து இந்த சூப்பை தயார் பண்ணி பயன்படுத்தி குடித்து மகிழ்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நல்லா மெயின்டைன் பண்ணி எல்லாரும் சிறப்பாக வாழ அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அருந்துங்க.
மிக்க நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி, வணக்கம்.